ஒரு காலத்துல மலைகள்ல இருந்து பிறந்த ரெண்டு சகோதரர்கள் இருந்தாங்க. ஒருத்தன் தங்கம், பொன் போல ஒளிரும் அழகிய ராஜா. இன்னொருத்தன் வெள்ளி, நிலவு மாதிரி அமைதியா பளபளக்கும் வீரன். இந்த ரெண்டு பேரும் உலகத்துல எப்பவும் பேசப்படும் பொருள். ஏன்னா அவங்க விலை நம்ம வாழ்க்கையோட இதய துடிப்பு மாதிரி. இன்னைக்கு ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த தங்க ராஜா இருபத்தி ரெண்டு கேரட் தூய்மையில ஒரு கிராமுக்கு பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து ரூபாய். எல்லோ அவன் ஒளி இன்னும் பிரகாசமா இருக்கு. புது திருமணங்கள் பண்டிகைக்கு தயாரா? ராஜாவோட வலிமை வளர்ந்துட்டே இருக்கு. அந்த ராஜா ஒரு பவுன் எட்டு கிராமா வந்தா தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி நானூறு ரூபாய். அவன் அழகு ஒரு குடும்பத்தோட கனவு மாதிரி. எத்தனை கதைகள் படைக்கும்! இப்போ அந்த வீரன் வெள்ளி, அமைதியா இருந்தாலும் வலிமை நிறைஞ்ச ஒரு கிராமுக்கு நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். சில்வர். அவன் பூஜைக்கும் முதலீட்டுக்கும் நிலவு மாதிரி வழிகாட்டுறான். சற்று கீழே இறங்கினாலும் வீரனோட பயணம் தொடரும். இந்த சகோதரர்கள் கதை நாளுக்கு நாள் மாறும். ஆனா நீங்க கேட்கணும், தெரிஞ்சுக்கணும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த கதையோட பகுதியா இருங்க. நாளை புது அதிசயம் சந்திப்போம். மோன்.